உண்ணும் உளது. பத்தாவது, நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன், திருக்குறள்ல இருந்து கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம், அது அதோட விட்டாச்சு, சரிங்களா? பத்தாவது குறட்பா எங்க? திருவருட்பயன்ல. திருவருட்பயன்ல பத்தாவது குறட்பா உண்ணும் உளது ஐயம் இலது உணர்வாய் ஓவாது மண்ணுபவம் தீர்க்கும் மருந்து. உணர்வாய் ஓவாது மண்ணுபவம் தீர்க்கும் மருந்து உளது. மண்ணுபவம் தீர்க்கிற மருந்து ஒண்ணு இருக்கு.
உலக கடைசியா போடுங்க. உலக கொண்டாந்து கடைசியா வச்சு மருந்து உலக
ஆமா, மருந்து உளது. மருந்து உளது. எதுக்கு மருந்து? பவம் தீர்க்கும் மருந்து.
பிறவிக்கு மருந்து.
பிறவியை நீக்குகிற மருந்து ஒண்ணு இருக்கு. பிறவியை நீக்கிற மருந்து ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அதை என்ன செய்யணும்? மருந்தை வாங்கி வீட்டுல பத்திரமா வச்சுக்க கூடாது. ஒண்ணும் அது என்ன செய்யணும்? சாப்பிடணும். மருந்துன்னா என்ன செய்யணும்? சாப்பிட்டாதான் சாப்பிட்டாதான் மருந்து வேலை செய்யும். நாம என்ன செய்யறோம்? டீக்கை வாங்கியாச்சு, அஞ்சு எழுத்தெல்லாம் வாங்கி பத்திரமா வீட்டுல நல்லா வச்சிருக்கோம் சார். வாங்கியாச்சா? வாங்கியாச்சு. எங்க இருக்கு? பத்திரமா வீட்டுல இருக்கு, சரிங்களா? வாங்கி பத்திரமா வச்சா எங்க நோய் தீரும்? என்ன செய்யணும்? பிரிஸ்கிரிப்ஷனை ஃபாலோ பண்ணுமா இல்லையா? சாப்பாட்டுக்கு பின் சாப்பாட்டுக்கு பின் பச்சை கலர்ல ரெண்டு, சிவப்பு கலர்ல ரெண்டு அப்படின்னு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்த மாதிரி என்ன செய்யணும்? மருந்தை மருத்துவருடைய குறிப்பின் பிரகாரம் உண்ணணும். மருந்து உளது, வாங்கியாச்சு, மருத்துவரை பார்த்தாச்சு, மருந்தை வாங்கியாச்சு, அப்புறம் என்ன செய்யணும்? உண்ணும். உண்ணுதல் என்பது உண்ணுதல் ஒன்று, அறிவுல நினைக்கிறது. உண்ணும் அடியார் இடர் தீர ஒல்க அருளி. இங்க உண்ணும் அடியார் என்பது என்னதுங்க? அறிவுல நினைக்கிறவங்க. அறிவுல நினைக்கிறதுக்கு உண்ணுதல்னு பேர். உண்ணி இருபோதும் அடிபேணும் அடியார்கள் இடர் ஒல்க அருளி. அந்த உண்ணுதல் என்பதற்கு என்னங்க? அறிவுல நினைக்கிறதுக்கு உண்ணும்னு பேர். மருந்துன்னா உண்ணணும். இந்த மருந்து எங்க இருக்கு? எங்க உண்ணணும்? இந்த வாயில உண்றது இல்லை, இந்த அறிவுல உண்ணணும். அறிவுல உண்ணணும். எப்படி உண்ணணும்? ஐயம் இலது. ஆயிருமா இந்த மருந்து குணமாக்குமா அப்படின்னு என்ன இருக்கக்கூடாது? சந்தேகத்தோட சாப்பிடக்கூடாது. ஐயம் இலது, ஐயம் சந்தேகப்படாத. பிறவியை நீக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் வழி, இது ஒண்ணுதான் வழி, வேற எதுவும் பிறவிய இருக்க. பேராயிரம் பரவி வானோர் ஏற்கும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி.
மந்திரமும் தந்திரமும் மருந்துமா. எதுக்கு? தீரா நோய். தீராத நோய் எது? பிறவிதான். இந்த பிறவியாகி நோய் தீரணும்னா என்ன செய்யணும்? மருந்து உண்டு. ஒரே மருந்து தான், அந்த மருந்து தான் தீர்க்க வல்லான் தன்னை. தீரா நோய் தீர்த்தருள மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறி மற்றுமெல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே. மருந்து எது? நாமந்தான். மந்திரம் எது? நாமந்தான். மருந்தவை மந்திரம் மற்றும் எல்லாம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வச்சுக்கோங்க. எல்லாம் எது? அருந்துயரை கெடுக்கிற நாமம். அருந்துயர் கெடும் அவர் நாமமே. என்ன செய்யணும்? சிந்தை செய். நாமத்தை என்ன செய்யணும்? சிந்தை செய். சிந்தை செய். சிந்தை செய். யாருங்க நினைக்கிறது? நன்னெஞ்சே. நெஞ்சு எப்படி இருக்கணும்? நன்னெஞ்சா இருந்தாதான் நினைக்க முடியும், இல்லைன்னா நினைக்க முடியாது. இல்லைங்களா? உங்க சொல்றாரு பிண நெஞ்சேங்கிற. யார சொல்றாரு? பிண நெஞ்சே. நினைக்கலன்னா பிண நெஞ்சு, நினைச்சா நன்னெஞ்சு. நீநாடும் நன்னெஞ்சு நினை கண்டார் ஆறு சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டும் பெருமார்க்கு பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவிகேட்ப நான் நாடும் நவீன் ஏத்த பெறலாமே நல்வினையே. நெஞ்சுக்கு வா, ஏன் இப்படி சுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. நெஞ்சுக்கு அறிவுறுத்துறாரு. வா, கண்டதும் செய்யாத, கண்ட பக்கம் சுத்தாத, வா. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டார் ஆறறிவார். உனக்கு தெரியுமா இப்படி வீணா போயிட்டு இருக்கிறிய, என்ன செய்? சாணாலும் வாழ்நாளும் ஆறறிவார். நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், என்னைக்கு கிளம்பணும்னு உனக்கு தெரியுமா? எப்ப கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்னு இருக்கிறேன். நாளைக்கு முடிகிறது நம்ம கையில இல்லையா? அதனால சாணாலும் வாழ்நாளும் ஆறறிவார். ஒருத்தருக்கும் தெரியாது. அதனால என்ன செய்யணும்? இன்னைக்கே பூவை போட்டுரு, இன்னைக்கே தண்ணி ஊத்திரு, இன்னைக்கே பூசையை பண்ணிரு, இன்னைக்கே இதெல்லாம் செஞ்சிரு, நாளைக்கு பார்க்கலாம். அறுபது வயசு ஆனா தீக்க வாங்கிக்கலாம், கல்யாணம் பண்ணிட்டு தீக்க வாங்கிக்கலாம், குழந்தை பெற்றுட்டு தீக்க வாங்கிக்கலாம், ரிட்டையர் ஆகிட்டு தீக்க வாங்கிக்கலாம்னா எல்லாம் வேலைக்கு ஆகாது. யார் அறிவார்? யார் அறிவார்? சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டும் பெருமார்க்கு பூ நாளும் தலை சுமப்ப. தலையில நாலு பூவை சுமக்கணும். எதுக்கு? பூசைக்கு தான்.
பூசைக்கு தான் சுமக்கணும். பூணாலும் தலை சுமப்ப, புகழ் நாமம் செவி கேட்ப, நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. நல்வினை பெறுவதற்கு இதுக்கு மேல என்னையா வேணும்? கற்றை செஞ்சடையான் உலன். எதுங்க? பூ உண்டு நீர் உண்டு. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அதுக்கு மேல என்ன வேணும்? ரெண்டே போதும். ஒரு சொம்பு தண்ணி கிடைக்காதா? பூசை பண்ணணும்னா டெய்லியும் பண்ணுமாமா சார்? ஒரு சொம்பு வீட்டுல தண்ணி இல்லையாயா? ஒரு சொம்பு தண்ணி இல்லையா வீட்டுல? கூத்தியா பூ வேணுமாமே. என்னது? பச்சிலை உண்டு. என்ன உண்டு? பச்சிலை. என்ன உண்டு? பக்கத்துல செடி கொடி இருந்ததுன்னா இந்த பூவை போடலாமா? அந்த ஒரு பூவும் வேண்டாம். ஏதாவது ஒரு செடி இருக்குமா இல்லையா? பச்சை கலர்ல ஒரு செடி ஏதாவது இல்லையா? வேப்பந்தலை, அந்த தலை, இந்த தலை, எதையாவது பறி ரெண்டை போடு. ஒரு சொம்பு தண்ணியும் என்ன உண்டு? பச்சிலை உண்டு. பச்சிலை அது போட்டா போதும், வேற ஒன்றும் பெருமான் எனக்கு வில்வமே போடு, பசும்பால் ஊற்று, ஒரு மணி நேரம் இதை பண்ணு, அதை பண்ணு, அதெல்லாம் செஞ்சா சந்தோஷம்தான். செய்ய இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு செய்யும். என்ன இருக்குதோ இருக்குது, ஆனா என்ன செய்ய செய்ய. பெருமான நாள்தோறும் என்ன செய்யணும்? பூசை செய்யணும். அதுதான் மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து. பவத்தை தீர்க்கணும்னா வேற வழியே கிடையாது. உண்ணும் மருந்து உண்டு, மருந்து உண்டு. என்ன செய்யணும்? உண்ணும். இங்க உணர்வாய் போவார். அவன் எங்கே இருக்கிறவனை பிடிச்சிட்டு வந்துடலாம், நீ பூசை பண்ணலையா? எங்க இருக்கிறான்? என்னிலியாரும் எனக்கு இனியான், என்னிலியாரும் எனக்கு இனியான். என்னை என்னை விட நேசிக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாருன்னா பெருமான் மட்டும்தான். என்ன என்ன நான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன என்னை விட நேசிக்கிறவங்க யாரும் இல்லைன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா உண்மையிலேயே என்னை விட என்னை நேசிக்கக்கூடிய ஒருவன் உள்ளான். எங்க இருக்கிறான்? என்னுள்ளே. எங்க இருக்கிறான்? என்னுள்ளே. உயிர்ப்பாய் புறம்போந்து என்னுள்ளே நிற்கும் ஈசன். ஒன்னா நின்றுகிட்டு நான் எனக்கு பல நேரத்துல துன்பத்தை செய்வேன். நான் செய்யறது எனக்கு என்னவா இருக்கும்? துன்பமா விடியும். நான் நினைச்சுக்குவேன் நல்லதுன்னு நினைச்சு செய்வேன். ஆனா அது என்ன ஆயிரும்? துன்பமா விடிஞ்சு போகும். நான் நல்லதுதான் சார் நினைச்சேன், இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு துன்பம் செய்யணும்னு நினைக்கல. ஆனா நம்ம நினைச்சா அது என்ன ஆயிருது? வரும்போது அது நமக்கு துன்பமா வந்து சேரும். ஆனா ஒருபோதும் உயிருக்கு இறைவன் துன்பத்தை செய்ய மாட்டான்.
ஒருபோதும் செய்ய மாட்டான். துன்பம் வருது அப்படின்னா அது மருந்து, நோய் தீர்க்கும் மருந்து. துன்பம் என்பது எது? நோய் தீர்க்கிற மருந்து. எந்த நோய்க்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு அவனுக்கு தான் தெரியும். அப்போ சில நேரங்கள்ல கசப்பு மருந்தும் கொடுக்கப்படும், சில நேரத்தில் இனிப்பு மருந்தும் கொடுக்கும். இனிப்பு என்பது இன்பம் என்று வைத்துக் கொள்ளலாம், கசப்பு என்பது துன்பம் வைத்துக் கொள்ளலாம். ஆனா மருத்துவனுடைய நோக்கம் நோய் தீர்ப்பதுதான். நோய் தீர்ப்பது தான் நோக்கம். ஆனா இந்த மருந்து தான் கொடுக்கணும், அந்த மருந்து தான் கொடுக்கணும்னு நாம கேட்க முடியாது. ஏன்னா நோயே எதுன்னு நமக்கு தெரியாது, நோய்க்கு மருந்து எங்க நமக்கு தெரியும். எனவே மருத்துவன் யாரு? பெருமான் தான். அவன் தான் நமக்கு என்ன செய்வான்? மருந்தையும் கொடுப்பான். அதை என்ன செய்யணும்? நம்ம செய்ய வேண்டியது அறிவுல அவனை வணங்கி நிற்பதுதான். எனவே ஐயம் இளது, ஐயம் இளது, ஓவாய் அனுபவம் தீர்க்கு மருந்து உளது என்று சொல்லி வகுப்பை நிறைவு செய்வோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட அருளார் அடியாரவர் வான்புகழ் என்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் வான்புகழ் வளாது பெய்க அடிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே.